ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் தீவிரமாக இயங்கி வருகிறார். ஊழலுக்கு எதிராகவும் மதவாதத்தை கட்டுப்படுத்தவும் பிரதமர் மோடியைப் போலவே உறுதியாக செயல்பட்டு வரும் அவர் தற்போது ஊழலை முற்றாக ஒழிக்க மத்திய அரசுக்கு வைத்துள்ள கோரிக்கை தமிழக அரசு திமுகவை கதிர்விழிக்கும் அளவுக்கு அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஆந்திரா மாநிலம் கடப்பாவில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சியின் 30 நாள் மாநில மாநாடு நடைபெற்று வருகிறது. இதில் முதல் நாளான நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசும்போதே ரூபாய் 500 நோட்டுகளை முற்றாக ஒழிக்க வேண்டும் என சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தினார். இதற்கு முன்னரும் ரூபாய் 500 மற்றும் ரூபாய் 1000 நோட்டுகளை நீக்க வேண்டும் என மத்திய அரசிடம் பரிந்துரை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கருப்பு பணத்தை கட்டுப்படுத்த பெரிய மதிப்புள்ள நோட்டுகளை தடை செய்வதில்தான் முக்கிய தீர்வு உள்ளது என சந்திரபாபு நாயுடு தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இதுவே அரசியலில் நேர்மை மற்றும் நிதி பொது வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வழியாக அமையும் என்றும் அரசியல் கட்சிகள் டிஜிட்டல் வழிமுறைகளின் மூலம் நிதி சேகரிக்க இயலும் என்றும் அவர் விளக்கினார். பெரிய மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளை நீக்குவது பலவிதமான சமூக அரசியல் நன்மைகளை தரும் என அவர் கூறினார். தெலுங்கு தேசம் கட்சி எப்போதும் தூய்மையான அரசியலையே பின்பற்றுகிறது. கருப்பு பணம் பயன்படுத்தப்படாத ஒரே கட்சியாகத்தான் இருக்கிறது என்றும் நாயுடு உறுதியாக தெரிவித்தார். நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்ட தலைவராகவும் ஆந்திர மாநில முதல்வராகவும் உள்ள சந்திரபாபு நாயுடு ரூபாய் 500 நோட்டுகளை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததற்கு பலத்த ஆதரவும் எதிர்வினைகளும் எழுந்துள்ளன. நாட்டின் முழுவதும் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு விடுத்திடும் முயற்சியாகவே அவர் இந்த கருத்தை முன்வைத்திருந்தாலும் இன்னும் பலரும் அதற்கு தயாராகவில்லை என்பதே முக்கிய விமர்சனமாக பதிவு செய்யப்படுகிறது. இந்நிலையில் இந்த அறிவிப்பு தமிழகத்தில் ஆட்சி செய்து வரும் திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசு டாஸ்மாக் மதுபான கடைகள், பதிப்புத்துறை, நியாய விலை கடைகள் போன்ற பல துறைகளில் ஊழலை வழக்கமாக நடத்தி வருவதாகவே எதிர்க்கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. கூடுதலாக டிஜிட்டல் முறைகளிலும் இந்த ஊழல் நீடிக்கிறது என்ற கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது. தற்போது டாஸ்மாக் ஊழல் வழியாக கோடிக்கணக்கான ரூபாய்கள் மோசடியாகி வருவதாக கூறப்படும் சூழலில் சந்திரபாபு நாயுடுவின் இக்கட்டுரை போன்ற அறிவிப்பு தமிழக மக்களிடையே கணிசமான ஆதரவை பெற்றுள்ளது. ஆனால் இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கும்போது பொதுமக்கள் மீது சிரமம் தேராமல் இருக்க வேண்டும் என்பதே பலரது கருத்தாகும். நடைமுறை அமலாக்கத்தில் மனிதநேய அணுகுமுறையும் அவசியம் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சந்திரபாபு நாயுடுவின் இந்த கூற்று அரசின் செயல்பாடுகளுக்கு நேரடியாக சவாலாகவும் திமுகவுக்கு திடீர் அதிர்ச்சியாகவும் மாறியுள்ளது என்ற விமர்சனங்கள் அரசியல் வட்டாரங்களில் பரவி வருகின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.